வெல்கம் டு கைலாஸ் கரி இன்னைக்கு இன்றைக்கி வந்து நாம தீபாவளி ஸ்பெஷலான ஒரு தேங்கோல் முறுக்கு தான் பண்ண போகிறோம் சூப்பராக இருக்கும் கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இது ட்ரை பண்ணி பார்க்கணும் ஓகே அதுக்காக நான் ஒரு இந்த மாதிரி அகலமான பாத்திரம் எடுத்துருக்கிறேன் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க மாவு போய் செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும் இன்றைக்கி நான் வந்து ஒரு மூணு கப்பு மாவு வச்சு தான் தேங்குள் முறுக்கு பண்ண போகிறேன் சாதாரணமாக எப்போவுமே நான் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டு தான் எப்போவுமே காட்டுவேன் ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அதனால் மூணு கப்பு ரைஸ் ரோர் பின்ன நம்ம கடையில் வந்து இடியாப்பத்துக்கெல்லாம் வாங்குவோமே அந்த மாவுனாலும் ஓகே தான் இல்லை நம்ம வீட்டில் வந்து திரிச்சு வச்சுக்கக்கூடிய மாவுனாலும் தான் அதை எடுத்துக்கலாம் இப்படி முறுக்கு பண்ணி பாருங்க அருமையாக இருக்கும் இந்த மாதிரி ரயராக தான் பண்ணுறது இங்கே பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பாருங்க மூணாவது கப்போ போட்டுடலாம் மூணு கப்பு மாவு நம்ம சேர்த்துட்டோம் இப்போ இதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு நான் வந்து பொட்டுக்கடலை இருக்கேன் பொட்டுக்கடலை வந்து ஒரு ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம் பொட்டுக்கடலை எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான் உடம்புக்கும் ரொம்ப நல்லது ரோஸ் பண்ண எல்லாம் தேவையில்லை எப்போவுமே நம்ம சட்னிக்கு இது வச்சு பண்ணுறதுனால எல்லா வீட்டிலையுமே இருக்கும் ஸ்டாக்கு பாருங்க ஒன்றரை கப்பு சேர்த்துக்கலாம் பத்தலை இன்னைக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன் ஒன்றரை கப் ஆயிடுச்சு அதையும் சேர்த்துட்டோம் இனி வந்து நான் இது கூட வந்து கொஞ்சம் அவல் சேர்க்குறேன் அவல் வந்து ஒயிட் அவல்னாலும் சரி தான் ரெட் அவள்னாலும் சரி தான் ஏது அவல் வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம் ஒரு கப் சேர்த்துருக்குறேன் ஒரு அரை கப்பு கூட சேர்த்தேன் இப்போ வந்து ஜார் நிறைஞ்சி போச்சு இது வந்து ரெண்டு வாட்டியாக போட்டு தான் நம்மளுக்கு பொ பொடி பண்ண முடியும் மாற்றிட்டு ரெண்டு வாட்டியாக போட்டுக்கலாம் நல்ல பொடி பண்ணிடுங்க சீக்கிரமாக பொடிச்சிடும் அவ்வளோலாம் பொடியதுக்கு டைமே ஆகாது கொட்டுக்கடலையும் அந்த மாதிரி தான் சீக்கிரமாக பிடிஞ்சிடும் நல்லா ஃபைனாக பிடிச்சிக்கோங்க அதையும் பிடிச்சிட்டு நம்ம வந்து இந்த மாவு கூட சேர்த்துடலாம் சரித்து சேர்த்துக்கலாம் அதில் ஏதாவது இந்த மாதிரி தறி தறியாக இருந்ததுன்னா அது வந்துடும் பாருங்க இப்போ இந்த மாதிரி சளிச்சு பார்த்தப்போ இந்த மாதிரி இவ்வளோ இருக்குது த்ரோ பண்ணிடலாம் நிறைய இருந்தால் நீங்கள் வந்து திருப்பியும் பிடிச்சி இந்த மாதிரி சளிச்சு சேர்த்துக்கணும் ஓகே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா திரும்பியும் திரும்பியும் பண்ணுவீங்க பாருங்கள் ஒரு கப் மாவு எடுத்து நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இப்போ வந்து பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் எள்ளு சேர்க்கணும் கருப்பு எள்ளு இருந்தால் கருப்பு சேர்க்கலாம் இல்லை நான் வெள்ளை இருக்க வெள்ளை அவ்வளோ வெள்ளை எள்ளு சேர்க்குறேன் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன் நீ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்க்கணும் பாருங்க உப்பு சேர்த்து பார்த்துட்டு அப்புறம் என்ன சேர்த்துக்கலாம் எல்லாத்தையுமே நல்லா கிளறிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொழிச்சு நம்ம சப்பாத்திக்கு மாவு பேசுகிற மாதிரி செஞ்சுக்கோங்க இப்போ வந்து நான் கொஞ்சம் ஆயில் சூடு பண்ண வச்சுருக்கிறேன் அந்த ஆயில் இருந்து ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்து சூடாக சின்ன சூடாவோடு எடுத்து இந்த மாவில் சேர்த்துக்கோங்க சேர்த்து அதையும் சேர்த்து பணஞ்சிடலாம் இப்போ நம்ம முறுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அதுக்காகத்தான் அதையும் நான் மாவில் சேர்த்துட்டேன் உடனே கொஞ்சம் சூடாக இருக்கும் அதனால் கொஞ்சம் ஸ்பூன் வச்சு கிளறிட்டு அப்புறமா கை வச்சு பிசைஞ்சிடலாம் பிகினேஸுக்கு கூட ஈஸியாக பண்ணிடலாம் இந்த முறுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சாஃப்ட் ஆகணும் நம்ம மாவு வந்து நல்லா சாஃப்டாக வர பசஞ்சிடலாம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது கொஞ்சம் லூஸாகவும் இருக்கக்கூடாது நம்ம எண்ணெயும் சேர்த்துட்டோம் உப்பு பத்தலை நான் கொஞ்சம் உப்பு கூட சேர்க்குறேன் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க பிசைஞ்சு நல்ல மாவு சாஃப்டான நம்ம முறுக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்கும் இப்போ வந்து ஜாஸ்தி எடுத்திருக்கிறதுனால கொஞ்சம் பிசைறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது ஒரு கப்பு ரெண்டு கப்பெல்லாம் எடுத்தோன்னா ஈஸியாக நம்ம பிணைஞ்சிடலாம் பாருங்க மாவு வந்து இந்த மாதிரி பசிஞ்சுக்கோங்க சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா இதை வந்து முறுக்கு புழியக்கூடிய ஒரு நச்சில போட்டு முறுக்கு புழிஞ்சு எடுத்துட வேண்டியது தான் பாருங்கள் இந்த மூணு ஹோல் உள்ள சில்லு தான் எடுத்திருக்கிறேன் நம்ம வந்து அந்த இடியாப்பம் மேக்கரில் அதை போட்டு பண்ணிடலாம் மாவு அதில் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக வச்சு அதிலே ஆயில் க்ரீஸ் பண்ணி அப்படியும் இதை பண்ணலாம் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளேட் பெரிய பிளேட்டாக எடுத்து அதில் கொஞ்சம் ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணிவிட்டும் பண்ணலாம் ரெண்டு டைப்லேயும் பண்ணலாம் சீக்கிரம் போடுறதுக்கு வந்து வசதியாக இருக்கும் ஸ்பூன்லலாம் வச்சு பண்ணும்போது போடுறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும் இப்போ வந்து முதல்லமா ப்ளேட்டில் லேஸாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு இவ்வளோ கூட வேண்டாம் கம்மியாக போதும் கொஞ்சமாக ஆயில் கிரீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முறுக்கு புழிஞ்சிடலாம் இப்படி பண்ணும்போது அந்த அந்த முறுக்கு வந்து இப்படி எடுக்கிறதுக்கு கஷ்டமாகவே இருக்காது ஈஸியாக விழுந்துடும் பார்த்தீங்களா ஃப்ளோவாக விழுது இல்லை நம்ம மாவு சரியில்லைன்னா அது வந்து கட்டாயி கட்டாய் போகும் இந்த மாதிரி நீட்டாக வராது அந்த மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க ஓகே இப்படி கட்டாய் கட்டாய் போனால் நல்லா இருக்காது இப்படி ஃப்ளோவாக வரணும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்குறேன் ஆயில் வந்து நல்லா சூடாகணும் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம கொடுக்க ஃப்ரை பண்ணி எடுத்துடணும் சூடாகும்போது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க சூடாச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி மாவு எடுத்து போட்டால் உடனே மேலே பொங்கி பொங்கி வந்ததுன்னா ஆயில் சூடாகிச்சுன்னு அர்த்தம் இல்லை நீங்கள் கொஞ்சம் சூடாக வேண்டி இருக்கு பார்த்தீங்களா கொஞ்சம் லேட்டாகி தான் பொங்கி வந்தது இப்போ பாருங்கள் ஆயில் வந்து நல்ல சூடாயிடுச்சு இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம போட்டுடலாம் இப்படி வந்து இந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு எடுத்து போட்டுடலாம் ஆயில் ஆயில் வந்து கிரீஸ் பண்ணியிருக்கனால சீக்கிரமாக நம்மளுக்கு எடுக்க முடியும் ஒட்டாமல் வந்துடும் பார்த்திங்களா இந்த பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம திருப்பி போடணும் போட்ட உடனே நீங்கள் திருப்பி போடாதீங்க எல்லாம் உடஞ்சிரும் பாதிக்கு மேல் பபிள்ஸ் எல்லாம் தான் நம்ம திருப்பி போடணும் பாருங்க திருப்பி போட்டுக்கலாம் ரெண்டு மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு நல்ல கோல்டன் கலர் ஆகும்போது கோல்டன் ஆகும் ஆகும்போது நம்ம இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா சரியாயிடும் இப்போ நம்ம வந்து எடுத்துட வேண்டியது தான் இருக்கு பார்த்திங்களா இந்த மாதிரி ஆகும்போது எடுத்துடலாம் நல்ல ஃப்ரை ஆகிடுச்சு சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நெக்ஸ்ட் பேட்ச் இந்த மாதிரி நம்ம போட்டுடலாம் அது வந்து ஸ்பூனில் வச்சு நான் அப்படி ஸ்பூன்லேயே போடுறேன் பார்த்தீங்களா ஒவ்வொரு ஸ்பூனாக போட்டு வச்சு அந்த ஸ்பூன் எடுத்து அப்படியே போட்டால் போதும் அதுவும் ஈஸி தான் உங்களுக்கு எப்படி பண்ணுறது ஈஸியோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க இதையும் நம்ம இந்த மாதிரி திருப்பி விட்டு பொறிச்சு எடுத்துட வேண்டியது தான் ஃப்ரை ஆகிடுச்சு எடுத்துடலாம் மீதி உள்ளது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணி எடுத்துடுறேன் ஓகே நம்ம சூப்பரான டேஸ்டியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க எடுத்து பார்த்தாலே தெரியும் நம்மளுக்கு கிறிஸ்பியான முறுக்கு கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா தயவுப்படி என்னுடைய சேனல் இன்றைக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துருங்க அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம் ஓகே தேங்க்யூ